30 வயதாச்சு எனக்கு முடிதறிக்க பிள்ளை இல்லை மன்னா.
ஆமா.
40 வயதாச்சு எனக்கு நாடான பிள்ளை இல்லை.
மன்னவர்
50 வயதாச்சு எனக்கு ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லையே மன்னா.
மன்னா
குழந்தை இல்லா வீட்டுக்கு நம்ம குடும்பத்தார் வருவாங்களா?
வரமாட்டார்கள்,
மதலை இல்லா வீட்டுக்கு நம்ம மாநிலத்தார் வருவாங்களா?
வரமாட்டார்கள்.
குழந்தை இருந்தாலே குடும்பத்துல உள்ளவங்க குழந்தைய 1000 குறை சொல்லுதாங்க.
அவன்
அவ பிள்ளையா பத்திருக்கா, ஒரு பெரிய தொல்லைய பத்து வச்சிருக்கா
சொல்லுவாங்களே, அதான ஆமா, பெரிய தொல்லைய பெற்று வச்சிருக்க.
அப்படின்னு பிள்ளையவே பிழை போட்டு பேசுவாங்களே.
ஆமா,
அப்ப பிள்ளை இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு யாராவது வருவாங்களா?
வரமாட்டார்கள்.
மதலை இல்லா வீட்டுக்கு நம்ம மாநிலத்தார் வரமாட்டார்கள் மன்னவா.
மன்னவர் என்னது?
பிள்ளை இல்லா சாதம் எனக்கு புழுவா தோணுது.
சரி,
மதலை இல்லா சாதம் எனக்கு மறந்து போல் தோணுகிறது மன்னா.
ஏன் நாகக்கன்னி பெண்மணிய உனக்கு அப்படி தோணுச்சுன்னு சொன்னார்.
என்ன
என்ன என்ன
நான் போய் ஒரு பிரியாணி பார்சல் வாங்கிட்டு வரேன், நல்லா சாப்பிடு.
பிரியாணி எங்க போய் வாங்க போற? பிரியாணி எங்க போய் வாங்க போற?
சும்மா பிரியாணி நம்ம ஊர்லயே வாங்கலாம், சுரண்டையில வாங்கலாம். பிரியா ஹோட்டல்ல போய் ஒரு பட்டணம் பிரியாணி வாங்கிட்டு வந்துருந்தேன்.
பிரியா ஹோட்டல் எங்கயா இருக்கு?
இன்னும் இங்கதான் இருக்கு, பஜார்ல இருக்கு.
அப்படியா?
ஆமா,
பிரியா ஹோட்டல். அப்ப பிரியாணி பிரியா கொடுப்பாங்களா?
ரொம்ப பிரியா கொடுக்க மாட்டாங்க, குறைஞ்ச ரூபாயா இருந்தாலும் நல்ல ருசியோடு தருவாங்க.
பிரியா
பிரியா கொடுப்பாங்கன்னா கையில நீ ஒரு துண்டையும் தோல்ல போட்டுக்கிட்டு சட்டை போடாம ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொண்டு போனோம்னா உனக்கு பிரியா கொடுப்பாங்க.
சரி, போட்டுக்கிட்டு ஆமா, பிரியாணி வந்து
அப்ப என்ன பிச்சை எடுக்க போக சொல்லுத?
நீ கேட்டது அப்படித்தானே இருக்கு.
அதானே.
நீ நல்ல சட்டை போட்டு போனா உனக்கு பிரியா தர மாட்டாங்க, துட்டு கேட்பாங்க.
ஆமைய,
நான் சொன்ன மாதிரி ஒரு வேஷம் போட்டு போனா கொஞ்சம் பிரியா வாங்கி சாப்பிடலாம்.
அது தர்மம் செய்வாங்க, தர்மம் செய்வாங்க.
நான் நினைச்சேன்
சரி,
என்ன
பிரியா ஹோட்டல் போட்டிருக்க, அப்புறம் நமக்கு பிரியா கொடுப்பாங்களோன்னு நினைச்சேன்.
சரி, அவங்களுடைய கடையோட பேரு பிரியா ஹோட்டல்.
ஓ, பிரியா ஹோட்டல்.
ஆமைய,
ஆமா. ஏ அம்மா, ஏ நாகக்கண்ணி, பிள்ளை எல்லாம் சாதம் புழுவா இருக்குன்னு சொல்லுதி அம்மா.
என்ன என்ன சொல்லுவிய?
நீ அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், அருங்கவலை இட வேண்டாம்.
அமைய,
ஆண்டவன் அருள் இருந்தா 60க்கு அப்பாலும் பிள்ளை வரம் கிடைக்கும்.
ஆமா
இறைவன் அருள் இருந்தா என்னால் சென்றாலும் நமக்கு ஏந்தும் குழந்தை கிடைக்கும். நாகக்கண்ணி, நீ கவலைப்படாத அப்படின்னு நாகராஜன் ஆச்சி தேச்சி அவளுக்கு ஆறுதலை சொன்னார்.
ஆமா, சரிதானே சொன்னார்.
ஆனா பெண்ணா பிறந்தவங்களுக்கு மனக்கவலை தீருமா?
அமைய,
கணவனை அழைத்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன சொல்லுகிறார்?
சுவாமி மன்னாதி மன்னவர், மன்னாதி மன்னவர், ஏ மகுடமூடி ராஜமன்னா, உங்க தேவி நாகக்கண்ணி, நாம் பெண்ணா பிறக்கலாம், பூமியில வாழலாம், மங்கையாக பிறக்கலாம், மாநிலத்தில் நான் பிள்ளை அது இல்ல பெரும்பாவி நாகக்கண் பூமியில வாழலாம், நான் மதலை வர இல்ல மாநிலத்தில் வாழலாம். மலடி மலடி என்று மலடி மலடி என்று என்ன மாநிலத்தான் மன்னா இருசி நல்ல மலடி என்று இறத்தார்கள் பேசுவாரு.
ஆமோ ஆமம்மா
பிள்ளை இல்ல நாளையில என்ன பிழை போட்டு பேசுகின்றார். மதலை இல்ல நாளையில் என்ன மலடி என்று பேசுகின்ற. ஏ மன்னா, மதலை இல்லைன்னு என்ன மலடியான்னு சொல்லுதாங்க, குழந்தை இல்லைன்னு என்ன குறை போட்டு பேசுதாங்க மன்னா.
மன்னவன் சொல்லுதாங்க. மன்னவன்
நான் ஆத்தாங்கரைக்கு போன அங்கு நிற்கும் பெண்கள் எல்லாம் அண்ணா வார மலடின்னு சொல்லுதா.
என்ன சொல்லுகிறார்கள்? ஆமா,
குளத்தாங்கரைக்கு போனா அங்க உள்ள பெண்களும் என்ன குறைவா பேசுதாங்க அப்படின்னு அவ கவலையை சொல்லும் போது, எம்மா நாகக்கண்ணி, 4 பேரு 4 விதமா பேசத்தான் செய்வாங்க.
அவன் மட்டுமா சொல்லுங்க பேசுகிறார்கள். என்ன எம்மா அதுதானே.
நமக்கு என்னன்னு நம்ம இருந்தா தான் இந்த உலகத்துல வாழ முடியும்.
ஆமா, நம்ம காது கேட்டும் கேட்காம இருந்துக்கணும்.
இந்த உலகத்துல நன்மையை சொன்னார்களே ஆனா அது நல்ல வார்த்தையா நம்ம காதுல கேட்கணும், அதை மனசுக்குள்ள வச்சுக்கிடணும்யா.
என்ன ஆமா, மனசுல பதிவு பண்ணணும்.
எவன் ஒருவன் தீயதை சொல்லுகிறானோ, குறைகளை யார் ஒருவர் சொல்லுகின்றார்களோ அந்த வார்த்தையை நம்ம காதுலயே கேட்க கூடாது,
ஆமா, சரி. நம்ம வலது காலில் கேட்டாலும் இடது கால் ஓடி விட்டுறணும்.
விட்டுறணும். அடுத்தவன் சொன்னோம்னா புத்தி நமக்கு எங்க போகுது?
அவன் குசகிட்டவே பேசுவான், நமக்கு என்னங்க?
அவன் கோலத்தனை பேசுவான், அதை கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
அம்மா அவன் பாட்டு பேசுவான், இருக்க முடியாது.
அதனால நீ ஏன் கவலைப்படுத?
அதானே
உன் மனசுக்கு நீ நல்லவளா இருந்து தன்னைத்தானே நீ தெய்வத்துக்கு பயந்து நடந்தா போதும்.
இருந்து நடந்தா போதும்.
அதனால நீ கவலைப்படாத.
ஆமா
ஏன் நம்ம வேணும்னா குழந்தை பெற்றுக்காம இருக்கிறோம்?
ஆமைய
இறைவன் கொடுத்தா நமக்கு என்னைக்கு வேணாலும் பெற்று எடுக்கலாம்.
ஆமா,
உலகத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க?
வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும்.
ஆமா,
பிள்ளைய பெத்து எடுத்தா கிழவின்னு சொல்லுவா.
என்ன சொல்லுவாங்க? சரி,
பிள்ளைய பெத்து எடுக்கலன்னா அவளை மலடின்னு சொல்லுவா.
என்ன சொல்லுவாங்க? ஆமா,
ஆம்பளை பிள்ளையா பெத்து எடுக்க கூடாது.
என்ன செய்யணும்?
அதுக்கு என்ன சொல்லுவா தெரியுமா?
என்ன சொல்லுவ?
பொன்னடி எத்தவாப்பா.
அதான் அப்படிம்பாங்க.
ஒரே பொட்ட பிள்ளையா பெத்து எடுத்தவனா அதுக்கும் குறை சொல்லுவா, கொல்லி எத்தவா.
என்ன சொல்லுவாங்க? எப்படி? அத ஐயோ, ஆமா அதானே.
இவ பெத்து பெருக்கி இருக்கா பாரு, இவ இருக்கக்கூடிய காணி நிலத்தை வித்து கெட்ட இப்படி பொன்னடியா பெத்து வச்சிருக்கா
ஆமா, ஒரு ஆணிட்டுமே இல்ல, ஆண் கூட இல்ல.
அப்படின்னு பேசுவாங்க இல்லையா?
ஆமைய
அப்ப வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் வையகம் இதுதானம்மா, நீ கவலைப்படாத அப்படின்னு அவளுக்கு எத்தனையோ ஆட்சி தேசி ஆறுதலை சொல்லும் போது அப்பந்தான் நாகக்கண்ணி பார்த்தார், என் கனவா ராஜ மன்னவா, இதுனால் இதுவரைக்கும் உங்களை மணமுடித்த நாள் முதலாக நம்ம ரெண்டு பேர்களுக்கும் சொத்து சுகத்தால மண்ணு முனையால எந்த குறைகளுமே இல்லை.
இதுதானே உலகம். அமைய சொல்லுகின்ற போது என்ன மன்னவன் அவன் எதுவுமே இல்ல,
ஆனாலும் நான் வந்த நாள் முதலாக எனக்கு மலடின்னு பேரு, உங்களுக்கு மலடம்னு பேரு, எனக்கு இருசைன்னு பேரு, உங்களுக்கு இருசம்னு பேரு.
வேறு. ஆமா அமைய
அப்போ இந்த பெயரை நாம மாத்தணும் அப்படின்னு சொன்னா நான் ஒரு நல்ல யோசனை சொல்லுவேன் கேளுங்க.
அமைய சொல்லு சொல்லு சொல்லு.
என்னை மனமுடித்ததுனால உங்களுக்கு ஏந்தும் பிள்ளை இல்லை, என்னால் உங்களுக்கு அந்த குறையை நான் தீர்க்க முடியலையே.
ஆமா ஆமா.
அப்போ இன்னொரு பெண்ணை தாங்கள் திருமணம் முடித்தால் என்ன?
ஏன் ஆக நீ கரெக்டா சொன்ன ஒரு.
கரெக்டா சொன்னியா?
ஆமா, என் வீட்டையெல்லாம் இப்படி சொல்லிட்டான்னு வையி, இப்படி சொல்லிட்டான்னு ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால சொல்லி இருந்தான்னு வையி,
உன் மூஞ்சில 30 வருஷத்துக்கு முன்னாலதான் நீ 3 பொண்டாட்டி எல்லாம் கட்டிட்டு வந்திருப்ப.
அதனால இப்ப
அதுக்குத்தான் ஆட்சி ஏற்கனவே என்ன பாடுபட்டாலும் இவனை வச்சு காப்பாத்திரணும்னு நினைச்சிருக்கா.
அப்படியே
உன் குணம் தெரிஞ்சுத்தானே.
என் குணம் தெரியுமோ?
ஆமா.
சரி
அப்ப இந்த நாகக்கண்ணி சொன்ன உடனே உன்னைய மாதிரி நாகராஜ் ஏற்கனவே சொன்னானு கேட்கல.
சரி. ஆமைய
அவர் தர்ம புத்திரன் என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ எப்படி ஏன் ஆகண்ணி
அடியே நாகக்கண்ணி, நான் கோடி பெண்ண கட்டினாலும்
அனும் கட்டினாலோ கட்டினாலோ
கட்டினா உன் குணத்தை போல கிடையாதம்,
அம்மா கிடையாதம்மா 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 கிடையாதம்மா.
உன் குணத்தை போல கிடையாது.
ஆமையா போடையா அம்மா
ஆடி ஏடிய மனாகக்கண்ணி என்னோட
உடைய வார்த்தைகளு
1000 கட்டினால் உன் அழக போல கிடையாது.
உல கிடையாதம்மா.
நான் லட்சம் பொண்ணு லட்சம் பொண்ணு லட்சம் பொண்ணு கட்டினா
ஆமா சொல்லி ஓடம்மா போடு. கட்டினாலும் கட்டினாலோ கட்டினாலோ
கட்டினா உன் லட்சணம் போல் கிடையாது,
கிடையாதம்மா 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 கிடையாதம்மா.
லட்சணம் போல் கிடையாது.
சகத சரீரத போடே போடே
ஆடி ஏடிய மனாகக்க நான் கோடி பண்ண கட்டினா
கண்ணியே ஆலோ
குணத்தை போல் கிடையாது.
கையாது
1000 பன் கட்டினா அழக போல கிடையாது.
ஆலோ யாரம்மா
அடியே நாகக்கண்ணி, என்ன இருக்க என்னை பார்த்து நீ என்னம்மா வார்த்தையை சொன்ன?
என்னங்க? இந்த வார்த்தையை வாயினால் சொல்லலாமா?
இந்நாள் வரைக்கும் உன்னை தவிர நான் யாரையாவது நான் நினைச்சு பார்த்திருப்பனா?
நினைக்கவே மாட்டேன்.
கனவுல கூட நான் அப்படி கனவு கண்டது இல்லையே.
கனவுல கூட அப்படி வந்தது கிடையாது.
அப்படி இருக்கும் என்னைய பார்த்து இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்தா என்னன்னு கேட்கிய.
நீ கேட்ட கேள்வியை பார்த்தா எனக்கு நாக்க புடுங்கலாப்புல வருது.
நாக்கு புடுங்கினாப்புல வருதுன்னா வச்சு தச்சிருவோனிய பயப்படுத.
ஆமா சரி ஆமையா.
எம்மா என் நாகக்கண்ணி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், இனி இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது
அம்மா இனிமேல் ஒரு தடவை சொன்னேன்னு சொன்னா தூக்கு போட்டுருவேன்.
அப்படின்னு இந்த நாகராஜன் சொன்ன உடனே அப்படி மட்டும் செஞ்சிடாத, உன்னை யாருமே பிடிக்க வர மாட்டாங்க.
ஆமா சரி. ஆமா எப்ப தொலைவா விட்டுருக்காங்களே, யாரு பிடிக்க வருவா?
எப்போ எப்போன்னு இருக்காங்க. நீ மட்டுமா அப்படி இருக்க?
ஆ ஆ சரி.
நானு குளத்துக்கார ஐயா எல்லாருமே ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் இவன் பயிருவானா நம்ம பயிரலாமா நல்ல இடத்துக்கு அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்.
ஆ ஆமையா. ஆமா, ஒருத்தரும் போக மாட்டாங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
அப்ப இந்த நாகராஜன் நாகக்கண்ணியை பார்த்து இந்த வார்த்தையை சொல்ல பார்த்தா நாகக்கண்ணி கணவனை அழைத்தா என்ன சொல்லுகின்றார்?
சொல்லு, என்ன என்ன சொல்லுகிறாய்?
எங்க ராஜமன்னா, எங்க ராஜமன்னா, எஜமான ரதக்கிளி, நான் உங்க தேவி நாகக்கண்ணி, இசி வச்சமின் திறங்கோ எழு போட்டா தாய்
எங்கோ ஐயோ
நான் இந்திரனார் உடன்
கண்டிரண்டு
இரிசி என்றும் பேருகே
கேட்டேன்
மஞ்ச வச்ச வித்திர
இறங்கோ
மணல் போட்டா தாய் காய்
காய்காய்க்கும்
மந்திரி உடன் பிறந்த
இறந்து
மந்திரி உடன் பிறந்த நான் மலடி என்று பேர் மண்ணாள்ளி நல்ல வருவா அகிலமெல்லாம் பேரும் நான் அள்ளி கட்டி பூஜை செய் ஆணும் இல்லை பெண்ணுமே மல்லி வருவா ஏ மலையாளம் பேரு மல்லி கட்டி பூஜை செய் மதலை இல்லாம கொழுந்து வருவா கோலயத்தில் பேருவா குழந்தெடுத்து பூஜை செய்ய குழந்தை இல்லா கொடும்பா அள்ளி நல்ல வருவா அகிலம் எல்லாம் பேருவா அள்ளி கட்டி பூஜை செய்ய அள்ளி கட்டி பூஜை மன்னா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அள்ளி ஒரு வார்த்தை இந்த அகிலமெல்லாம் பேருவாரி மன்னா.
மன்னவா
அள்ளி கட்டி பூஜை செய்ய எனக்கு ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லாம போச்சே.
போச்ச
குழந்தை ஒரு வார்த்தை இந்த குவலயத்தில் பேருவார்.
பேர்வாதி
குழந்தைடுத்து பூஜை செய்ய நான் குழந்தை இல்லா கொடும்பாவியாகிவிட்டேன்.
கொடும் பாவியாகிவிட்டன.
வீடான வீட்டுல ஒரு சிறு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா, சிறிய பிள்ளை இருந்தா என்னையா செய்யும்?
என்ன என்னாகும்? சின்ன பிள்ளையா இருந்தா அம்மாவும் அப்பாவையும், ஏ அம்மா ஏ அப்பா எனக்கு கொஞ்சம் பண்டை வாங்கிட்டாங்கப்பா.
என்ன? ஓ, உனக்கு என்ன பண்ற வேணும்? இப்ப தானே 7 இட்லி தின்னு இருக்க.
நீ பாத்தியாமா
உனக்கு என்ன வேணும்?
ஏழு இட்லி.
ஒரு அதாவது பிரிட்டானியா பிஸ்கட் வாங்கிட்டாங்கப்பா.
என்ன பிஸ்கட்டியா?
பிரிட்டானியா.
பிரிட்டானியாவா?
அம்மா எனக்கு அப்படித்தான் சொல்லுவேன், எங்க ஊர்லயும் அப்படித்தான் சொல்லுவோம்.
அப்படியா?
என்னது? சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, நல்லா இருக்கு.
சிறிய பிள்ளை வீடான வீட்டுல இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல தாய்க்கும் தகப்பனுக்கும் ரொம்ப கொண்டாட்டமா தெரியும்.
என்ன? ஆமா, கொண்டாட்டம்.
ஏன் அப்படி இருக்கும்? சின்ன பிள்ளை சும்மா இருக்குமா ஐயா?
ஆமா, இருக்குமா?
ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாச்சுன்னா நல்ல அறிவுள்ள பிள்ளை என்ன செய்யும்?
வந்துச்சுன்னா என்ன செய்யும்?
வீட்டுல பூ மலர் இருந்தா அந்த பூக்களை பறித்து அதுக்கு அந்த பூவை கூட பொறுக்க தெரியாது.
ஆமைய தெரியாது.
பூவை பறித்து பூசைக்கு கொண்டு வந்து அந்த பிள்ளை நின்னு சாமியை கும்பிடும்.
கொண்டு வந்து ஆமா,
அப்ப சாமியை கும்பிடும் போது இந்த அம்மாளுக்கு எப்படி தெரியும்?
எப்படி?
தெய்வமே வந்து நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா,
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதுதான் சொல்லியிருக்காங்க.
அப்பேற்பட்ட அந்த வரம் கூட எனக்கு கிடைக்காமல் போய்விட்டதே மன்னா.
என்ன மன்னவன் என்னைய
அப்படி இருக்கும்போது நாகக்கண்ணி நாகராஜனிடத்திலே இப்படி கவலைகளை சொல்ல, அப்பந்தான் இந்த நாகராஜன் சொன்னார், அடியே நாகக்கண்ணி, நீ பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுதிய, இந்நாள் வரைக்கும் நம்ம அழுது புலம்புனதுல நமக்கு என்ன பயன் இருக்கு?
சொல்ல போது என்ன சொல்லுகிற? ஏ அம்மா வருத்தப்பட்டிய? இல்ல இல்ல,
குழந்தையை பெற்றெடுத்தா தான் நாம குழந்தையாகுமா?
அதான
காசை கொடுத்து ஒரு பிள்ளைய வாங்கி நம்ம குழந்தையா வளர்க்க கூடாதா அப்படின்னு இந்த நாகராஜன் ஒரு யோசனையை சொன்னார்.
வளர்க்கலாமே சொல்லுகிற.
நாகக்கண்ணிக்கு மனசே கேட்கல.
கேட்கல கேட்கல.
என்ன இருந்தாலும் தான் பிறனும் பிள்ளை தன்னோடு பிறக்க வேண்டும் பிறவி என்பார்கள்.
அமைய
நீங்க என்ன இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்களே, நாளைக்கு அந்த பிள்ளைய நான் பெற்று எடுக்கலைனாலும் நான் என் தான் பிள்ளையா நினைத்து அதை வளர்த்தேன்னு சொன்னா எனக்கு எப்பேற்பட்ட மோசங்கள் வரும் தெரியுமா?
அதான அம்மா சொன்ன எப்படி?
செத்து கோரே பிள்ளை,
பிள்ளை வாங்கி
செத்து கோரே பிள்ளை, பிள்ளை
பிள்ளை வாங்கி வாங்கி
தெருவதில கொண்டு விட்டோம். தெருவோரம் நிறைந்திடும் தெரிந்த சனம் நம்மை வானத்துக்கு ஒரே பிள்ளை பந்தலிலே கொண்டு விட்டோம். பந்தலது நிறைந்திடும் பார்த்த சனம் நம்மை மதிப்பார். காசு கோரே பிள்ளை பிள்ளை கடை தெருவில் கொண்டு விட்டோம். கடை தெருவும் நிறைந்திடும். கண்ட சனம் நம்மை மதிப்பார்.